உறவுகளே வணக்கம். என்ன இன்னைக்கு வீடியோனா, வெள்ளை தட்டைப்பயிர் வச்சு ஒரு குருமா. இன்றைக்கி பூரி சுட போகிறோம். அதனால் இதை ஊற வச்சுக்குவேன். ரொம்ப ஊற வேண்டியதில்லை, ஒரு 2 மணி நேரம், ஒரு 3 மணி நேரம் ஊறினா போதும். ஊறினோடனே நான் எப்படி செய்கிறதுன்னு உங்கள்கிட்ட காமிக்கிறேன். பார்த்திங்கன்னா இது பூரி, சப்பாத்தி, தோசை எல்லாத்துக்குமே சாப்பிட்லாம். செம்மையாக இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியானது. சரியா? ஊறட்டும். 2 பெரிய வெங்காயம் அரிஞ்சிருக்கேன். மீடியம் பல்லாரி தான், அதில் நான் 2 இல்லை 4 அரிஞ்சிருக்கேன். தக்காளி ஒன்று சின்னமாக பெரிய தக்காளி குட்டி குட்டியாக அரிஞ்சு வச்சுருக்கேன். கருவேப்பிலை, அப்புறம் சோம்பு சீரகம் போட்டு தாளிக்கணும். இப்போ கடாய் வச்சு ஆயில் விட்டுட்டேங்க. சோம்பு சீரகத்தை போட்டு தாளிப்போம். அப்புறம் கருவேப்பிலை, வெங்காயம், தக்காளியை வந்து எப்போ போட்டாலும் பிணைஞ்சு போடுங்க, அப்போ தான் நல்லா சாரும். இந்த மாதிரி கிரேவி வைக்கையில் நம்ம அடித்து கூட போடலாம், நல்லாயிருக்கும். இதை பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கிறணுங்க. அப்புறம் பாருங்கள், ஊற வச்ச தட்டைப்பயிர் சூப்பராக ஊறிட்டு. இதுக்கு என்ன மசாலா சேர்க்கணும்னா, 1 ஸ்பூன் கரம் மசாலா, 1 ஸ்பூன் நம்ம வீட்டிலே அடித்த ஜீரகத்தூள், 1 ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் கலருக்காண்டி காஷ்மீர் மிளகாத்தூள் கொஞ்சம் சேர்த்துருக்கேன், மஞ்சத்தூள், அவ்வளோதாங்க. ஒரு அரை மூடி தேங்காய். ஏன்னா கொஞ்சம் மசாலாவாக இருக்கணும் இல்லையா, பூரி சப்பாத்திக்கு போடுறது, அதனால கொஞ்சம் தேங்காய் அடிச்சு விட்டோம். இறக்க போகும்போது மல்லித்தழை தூவி இறக்கிக்குவோம். தட்டைப்பயிர் குழம்பு மாதிரியே தாங்க, அவிக்கக்கூடாது. இதிலே நம்ம கிண்டிக்கிட்டு மசாலாவை எடுத்து ஊற்ற வேண்டியதான். அதில் மல்லி மாவெல்லாம் சேர்க்கணும், இதில் சேர்க்கக்கூடாது, அவ்வளோதான். அதில் புளி கரைக்கணும், இதில் வேண்டியதில்லை. நம்ம வீட்டு சாப்பாடு சுட சுட சாதம். அப்புறம் பாருங்கள், சமய வறுத்த பண்ணா மீன் வறுவல், அப்புறம் சிக்கன் அப்படியே பெரட்டின சிக்கன் பாருங்கள், நாட்டுக்கோழி சுக்கா மாதிரி நல்லா பெரட்டினது. அப்புறம் ரசம், நாட்டுக்கோழி ரசம், அப்புறம் தயிர், அப்புறம் ஊறுகாய். இவ்வளோ தான் நம்ம வீட்டு சாப்பாடு. எங்கள் வீட்டு சாப்பாடு உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா ஒரு லைக் கொடுங்க. பாய். இப்போ நம்ம தட்டைப்பயிரை சேர்ப்போம். ஊற வச்ச தட்டைப்பயிரை தண்ணி இல்லாமல் அப்படி சேருங்க, புழிஞ்சிட்டு. தட்டைப்பயிரை தனியாக வேக வச்சோம்னா அது அதனோட சத்துக்களெல்லாம் போயிடும். அதனால் நம்ம அப்படியே வேக வச்சு இறக்கிக்கலாம், செமையாக இருக்கும்.
இப்போ நம்ம எடுத்து வச்ச கரம் மசாலா, சோம்புத்தூள், மஞ்சத்தூள், மிளகாத்தூள், காஷ்மீர் மிளகாத்தூள் எல்லாத்தையும் இதில் சேர்ப்போம். காரம் நாங்கள் கம்மியாக தான் சேர்ப்போம். அதனால தான் எவ்வளோ மிளகாத்தூள் போட்டாலும் கலர் கொடுக்க மாட்டேங்குது. அதனால் காஷ்மீர் மிளகாத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்குவாங்க. நான் உங்களுக்கு விருப்பம் இல்லாட்டினா நீங்கள் சேர்க்க வேண்டாம். பாருங்கள், இதுக்கு தேவையான உப்பு. அப்புறம் நம்ம அடிச்சு வச்சோம் இல்லையா தேங்காய் விழுது, அது அவ்வளோதாங்க. இது வேகணும்ல, ஏன்னா நம்ம வேக வைக்கலை, அதனால் இது வேகணும். அதனால் தண்ணி விடணும். சட்டுன்னு வெந்துடும். தேவையான தண்ணி விட்டுக்கணும். இது நல்லா கொஞ்சம் கிரேவியாக வரையில் மல்லித்தழையை போட்டு இறக்க வேண்டியதாங்க. கொதிக்கட்டும். நம்ம தட்டைப்பயிர் குருமா செமையாக ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம மல்லித்தழையை போட்டு உங்களுக்கு இறக்கி கிண்ணத்துக்கு மாற்றி காமிக்கிறேன். செமையாக இருக்குங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், வெள்ளை தட்டைப்பயிர் குருமா எவ்வளோ செமையாக ரெடியாக இருக்குன்னு. இது பூரி, சப்பாத்தி, இட்லி, தோசை எல்லாத்துக்கும் சேர்த்துக்கலாங்க. ரொம்ப சத்தானது. குழந்தைகளுக்கெல்லாம் கொடுங்க. பெரியவங்களும் மசியும் அவங்களுக்கு வெந்ததுனால நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. செரிமானம் கொடுக்கக்கூடிய ஒரு பயிர் தான் இந்த வகை. நம்ம இதை அவிச்சு கூட சாயங்காலம் சாயங்காலம் ஸ்நாக்ஸாக பிள்ளைங்களுக்கு கொடுத்தா நல்ல ஒரு தெம்பு இருக்கும். மறக்காமல் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சின்னா நான் தெளிவாக உங்களுக்கு எளிமையான முறையில் செஞ்சு காட்டியிருக்கேன். நீங்களும் கண்டிப்பாக செய்வீங்கன்னு நான் நம்புகிறேன். இதே மாதிரி தட்டைப்பயிர் வாங்கி நீங்களும் செய்யுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபுல் வீடியோ பாருங்கள். நன்றிங்க.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் குருமா வச்சு இருக்கேன் இல்லையா, அன்றைக்கி எங்கள் வீட்டில் சப்பாத்திக்கு இந்த தட்டைப்பயிர் குருமா தான். பாருங்கள், செம்மையாக இருக்குங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். பூரிக்கும் வச்சுக்கலாம், தோசை இட்லிக்கும் வச்சுக்கலாம், எல்லாத்துக்குமே வச்சுக்கலாம். நான் வந்து இன்றைக்கி சப்பாத்திக்கு தான் வச்சு உங்கள்கிட்ட காமிக்கிறேன். இதே மாதிரி நீங்கள் வச்சு சப்பாத்தியை தொட்டு சாப்பிட்டா அப்பப்பா சாப்பிட்டுட்டே இருக்கலாங்க. வச்ச சப்பாத்தி எல்லாமே காலியாயிரும். இதே மாதிரி நீங்களும் வீடியோ பார்த்து வைங்க, சரியா?